சோனியா காந்தியின் மகன் RahulGandhi Congress தலைவராக இருக்கும் நிலையில் மகள் பிரியங்கா காந்தியும் தீவிர அரசியலுக்கு வந்துள்ளார். பிரியங்காவை அகில இந்திய Congress பொதுச் செயலாளர்களில் ஒருவராக கடந்த மாதம் 23ஆம் தேதி RahulGandhi அறிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கிழக்கு பகுதியில் உள்ள 42 பாராளுமன்ற தொகுதிகள் பிரியங்காவுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் டெல்லியில் உள்ள Congress தலைமை அலுவலகத்துக்கு வந்து பிரியங்கா பணிகளை தொடங்கினார். இதற்காக அவருக்கு தனி அறை ஒதுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில நிர்வாகிகளை அழைத்து முதல் கட்ட ஆலோசனை நடத்திய பிரியங்கா நாளை மறுநாள் உத்தரப்பிரதேச மாநில Congress பொறுப்பாளராக முறைப்படி பொறுப்பேற்கிறார். அதன் பிறகு பிரியங்காவின் அரசியல் பணிகளில் விறுவிறுப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பிரியங்காவின் நாடு தழுவிய பிரச்சாரம் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சமீபத்தில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. ABP news, C water நிறுவனங்கள் சார்பில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பில் பிரியங்காவின் அரசியல் பிரவேசம் தொடர்பாக பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டன. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் பிரியங்காவின் வருகையால் Congress கட்சிக்கு நாடு முழுவதும் பலன் கிடைக்கும் என்றும் 50% பேர் கூறியுள்ளனர். ஆனால் பிரியங்காவால் பெரிய அளவில் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்று 24% பேர் கூறியுள்ளனர். பிரியங்கா வருகை உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு மட்டுமே கை கொடுக்கும் என்று 15% பேர் கூறியுள்ளனர். பெரும்பாலானவர்கள் பிரியங்காவின் வருகையை ஆதரித்து கருத்து தெரிவித்துள்ளனர். பிரியங்காவின் வருகையால் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆபத்து ஏற்படுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு 52% பேர் பிரியங்காவால் பாரதிய ஜனதாவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று கூறியுள்ளனர். பிரியங்கா அரசியலுக்கு வந்திருப்பது சரியான காலகட்டமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதற்கு பிரியங்கா முன்னதாகவே அரசியலுக்கு வந்திருக்கலாம் என்று பெரும்பாலானவர்கள் கூறியுள்ளனர்.
யூடியூப் ஆப்ல Maalaimalarனு டைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண உடனே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Now instant அப்டேட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.